நம்ம தமிழ் சினிமா உலகத்துல உச்ச நட்சத்திரமா இருக்கிறவர் அஜித் அவர்கள். அவர் வந்து ஒரே நேரத்துல ரெண்டு விஷயங்கள்ல முன்னேறினவர். ஒரு பக்கம் சினிமாவுல மாஸையும் கிளாஸையும் கலக்கிறவர். இன்னொரு பக்கம் ரேசிங் மாதிரி ஒரு வெறித்தனமான விளையாட்டுல நேரமும் ஃபோக்கஸும் கொடுத்து வெற்றி கண்டவர். அவர் செய்தது, நான் ஒரு நேரத்துல ஒரே விஷயத்துல முழுமையா இறங்குவேன். ரேஸ்னா ரேஸ், சினிமானா சினிமா. அதான் அவரை இன்றைக்கும் தனி சிகரம் அடைய செய்திருக்கு. அதே மாதிரி நம்ம தளபதி விஜய் தொடர்ச்சியா படம் படம் படம், அதுல 100% தான். பிறகு ஒரு நாளில் தீர்மானம் அரசியல் தான். அவருக்கும் சினிமானா சினிமா தான், அரசியல்னா அரசியல் தான், சினிமாக்கு இடம் கிடையாது அப்படின்னு ஒரு திட்டமிட்டு போறாரு. அவருக்கும் வெற்றி நிச்சயம்தான். அரசியலிலும் இந்த மாதிரி கிளாரிட்டி, ஃபோக்கஸ், டிசிப்ளின் தான் இவங்களையும் அழிக்க முடியாத ஐகான்களா மாத்திருக்கு. நீங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டா இருக்கலாம், ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்க இருக்கலாம், இல்லைனா ஒரு ஸ்மால் பிசினஸ் ரன் பண்றவங்க கூட இருக்கலாம். deep work வந்து உங்க வாழ்க்கையை மாத்திக்கிற மாதிரியே இருக்கும். நீங்க உங்க நாட்களை ஒரு ஹேபிட் மாதிரி மாத்த ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு 3 மாசத்துல உங்க ப்ரொடக்டிவிட்டியும் கிளாரிட்டியும் கான்ஃபிடென்ஸையும் லெவல்வே வேற ஆகும். நம்ம மாதிரியான சாதாரண மக்களால கூட அசாதாரண விஷயங்களை சாத்தியமா பண்ண முடியுது. அது எல்லாமே இந்த மாதிரியான சைலண்ட் சூப்பர் பவர்ஸ் மூலம்தான். ஸோ நம்ம எல்லாம் வீணா போற நேரத்தை இன்ஸ்டா ரீல்ஸ்ல ஸ்க்ரோல் பண்ற ஃபோக்கஸை நம்ம கனவுகளுக்காகவே டெடிகேட் பண்ணிட்டோம்னா நாம தான் அடுத்த ஐக்கனாக கூட மாறலாமே. நம்ம ஆர்டினரி வாழ்க்கையிலையும் deep work என்கிற சக்தியை உபயோகப்படுத்தினா வெற்றி நம்ம தானே தேடி வரும். எவ்வளோ நேரம் படிக்கிறோம்னு பார்ப்பதை விட எவ்வளோ கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கிறோம்ன்றதான் முக்கியம். நீங்க ஒரு மணி நேரம் படிக்கலாம், ஆனா வாட்ஸ்அப், இன்ஸ்டா டிஸ்ட்ராக்ஷன்ல படிச்சீங்கன்னா அது ஒரு 10 நிமிஷத்துக்கும் சமம். ஆனா அரை மணி நேரமாவது முழுசா ஃபோக்கஸ் பண்ணி படிச்சீங்கன்னா அது ஒரு 3 மணி நேரம் படிச்ச மாதிரியே இருக்கும். cal Newport சொல்லுவாரு, deep work தான் ஃபியூச்சரை வெல்லற அஸ்திரம். நம்ம எல்லாருக்கும் அதுவே வேண்டும். உங்க மூளையை எதுல பயிற்சி பண்றீங்களோ அதுல தான் ஷார்ப்பர் ஆகும். நீங்க ஷாலோ ஒர்க் மாதிரி சின்ன சின்ன டிஸ்ட்ராக்ஷன்ல பயிற்சி பண்ணினீங்கன்னா நம்ம மூளையும் அப்படிதான் ஆகிடும். ஆனா நீங்க டீப் ஃபோக்கஸ்ல பயிற்சி பண்ணினீங்கன்னா உங்க பிரெயின் ஒரு பீஸ்ட் மாதிரி ரெடி ஆயிடும். ஒரு மைலின் ஒர்க் அவுட் எக்ஸாம்பிள், ஒரு ஜிம் போறவரை சிக்ஸ் பேக் வேணும்னு ஒரு ஏரியாவை டார்கெட் பண்ணுவாரு. அது போலதான் நம்ம மூளையில deep work நம்ம செய்து செய்து அதுல ட்ரைனிங் கொடுத்தா மைலின் லேயர் ஸ்ட்ராங் ஆகும். அதுதான் நம்ம பிரெயின்ல சிக்னலை எக்ஸ்பிரஸ் ஸ்பீட்ல அனுப்புது.
நீங்க டிஸ்ட்ராக்ஷன் இருந்தா அது போல உங்க மூளை மாறிடும். Bill Gates deep work example. நம்ம பில்கேட்ஸ் ஐயா பத்தி கேட்டிருக்கீங்க இல்ல? அவரோட மைக்ரோசாஃப்ட் சக்சஸ்க்கு பின்னாடி ஒரே ஒரு ஸ்ட்ராட்டஜி இருந்தது. அதுதான் deep work. அவர் காலேஜில் இருந்த போதே ஒரு முக்கியமான ஐடியா வந்துச்சு. அதனால என்ன பண்ணார் தெரியுமா? ஒரு முழு 8 வாரத்துக்கு அவரே தனியா ஒரு இடத்துல இருக்க ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஃபோன் இல்ல, டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்ல, கோடிங் தான், கோடிங் மட்டும்தான். அந்த 8 வாரத்துல அவர் ஒரு இன்சேன் ஃபோக்கஸ்ல மைக்ரோசாஃப்டுக்கான பேஸ் கோடு எழுதினாரு. இதை தான் சொல்றாங்க மானஸ்டிக் அப்ரோச். நம்மால முடியாது போல தோணும், ஆனா இதுதான் வெற்றிக்கு பின்னாடி இருக்கிற magic. J.K. Rowling deep work example. Harry Potter எழுதினவர் JK Rowling. ஒரு பெரிய மேஜிக் வேர்ல்டை கிரியேட் பண்றதுக்கு ஒரு பெரிய ஃபோக்கஸ் வேணும். அது தெரியும்னாலதான் அவர் முடிவெடுத்தது வீட்டை விட்டுட்டு ஒரு ஹோட்டல் போயிடலாம். அவர் முடிவெடுத்தது ஒரு ஹோட்டல் போயிடலாம். அங்க எதுவும் இல்லை, டிஸ்ட்ராக்ஷன்ஸை தவிர்க்க டிவி, ஃபோன், சோஷியல் மீடியா ஒண்ணுமே இல்லை. அந்த இடத்துல தான் அவர் Harry Potter and the Deathly Hallows எழுதி முடிச்சாங்க. அந்த சாலிட்யூட், அந்த deep concentration, அதுதான் மேஜிக்கல் வேர்ல்டு உண்மையா உலகத்துல கொண்டு வந்துச்சு. இருவருக்கும் ஒன்று common: complete focus, total immersion, no distraction. இதுதான் deep work இன் எசன்ஸ். நாமும் சின்ன அளவுல தான் தொடங்கலாமா? ஒரு நல்ல வழிகாட்டி இவர்கள் வாழ்க்கை தான். ரெண்டு, கவனம் மாற்றுதல்னு ஒரு விஷயம் இருக்கு. ஒரே நேரத்துல நம்ம அஞ்சு வேலையை மாறி மாறி பண்றது பார்க்க வர்றதுக்கு ப்ரொடக்டிவ் மாதிரி தோணும். ஆனா ஒவ்வொரு வேலையும் சுத்தமா முடிக்காம விட்டா அந்த வேலையோட ரெசிடியூ மறையாம நம்ம நெக்ஸ்ட் டாஸ்கில் ஃபாலோ ஆகும். அது நம்ம பர்ஃபார்மன்ஸை கில் பண்ணும். மூணு, ரூட்டீனும் அந்த அடிப்படை அஸ்திவாரம். ஒவ்வொரு நாள் ஒரு ஸ்ட்ரக்சர்ட் ரூட்டீனுக்கு கீழ் வாழ்றவங்க எதையும் சரியான சமயத்துல ஃபினிஷ் பண்றாங்க. ஸ்ட்ரெஸ் இல்லாம, ஒரு பொசி ஓவர் திங்கிங் இல்லாம. காலை 6 மணி ரிஃப்ளெக்ஷன் மெடிடேஷன் எக்ஸசைஸ், 7 மணி லைட் ரீடிங், 8 மணி deep work. இது மாதிரி ஒரு ஃப்ளோயா இருக்கிறதுனால அவங்க மைண்டும் மூடும் கண்டிப்பா கட்டுப்பாட்டுல இருக்கும். ஃபோக்கஸ் பில்ட் பண்ண four powerful approaches. One, monastic approach. ஒரு வேலை முடிக்கணும்னா அதுக்காக ஒரு தனி ரூம்ல உட்காந்து அந்த வேலை முடிச்சுட்டு தான் வெளியே வர்றாங்க. இதுதான் மொனாஸ்டிக் அப்ரோச். நீங்க ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் பாஸ் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த தேர்வு முடிக்கிற வரைக்கும் ஒரே ஒரு நோக்கம், ஒரே ஒரு ஃபோக்கஸ், ஒரே ஒரு ரூம். அதுல தான் படிப்பு, அதுல தான் deep work. ரெண்டாம், பி மாடல் அப்ரோச். இது மோனஸ்டிக் மாதிரி தான், ஆனா ஃபுல் டைம் இல்லை. நீங்க வீட்லயே ஒரு சின்ன ஸ்பேஸ் கிரியேட் பண்ணுங்க.
அந்த இடத்துக்கு போனா நான் இந்த வேலை முடிச்சிட்டு தான் வெளியே. மூன்றாம் ரிட்டமிக் அப்ரோச். உங்களுக்கு ஃபுல் டே deep work முடியாதா? பரவாயில்ல, நீங்க ஒரு ருட்டீன் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் 4 மணி நேரம். அந்த 4 மணி நேரம் மட்டும் டீப் ஒர்க்குக்கு டெடிகேட் பண்ணுங்க. மத்த நேரம் வேற வேலையா இருந்தா ஃபைன். ஆனா அந்த 4 மணி நேரத்துல டிஸ்ட்ராக்ஷனுக்கே இடமே இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு காலை நேரத்தை தேர்ந்தெடுங்க. ஏன்னா அந்த நேரத்துல உங்க will power top லெவல்ல இருக்கும்னு சொல்றாங்க. நான்காம் ஜேர்னலிஸ்ட் அப்ரோச். இது பிஸி லைஃப் வச்சிருக்கிறவங்களுக்கானது. நீங்க எப்பயுமே ஆக்கியூபைடா இருக்கீங்கன்னா பெருசா டைம் கிட்டிக்கிற மாதிரி இல்ல, பரவாயில்ல, டைம் கிடைக்கும் போது deep work பண்ணலாமே அப்படிங்கிற ஆட்டிடியூடு வச்சுக்கோங்க. ட்ரெயின் டிராவல்லாம் போற நேரம், ஈவினிங் மீட்டிங் கேன்சல் ஆயிடுச்சுன்னா அந்த நேரத்துல தான் deep work. இது ஜேர்னலிஸ்ட் அப்ரோச். உங்களால சாதிக்க முடியாதுன்னு யாரும் சொல்லவே முடியாது. இந்த நாலு அப்ரோச்சில் உங்களுக்கு செட் ஆகும் ஒரு மெத்தடை பிக் பண்ணிக்கோங்க. முக்கியமா அந்த ஹேபிட் டெவலப் ஆகணும். டீப் ஒர்க்ங்கிற பவர்ஃபுல் டூலை நம்ம ஃபேவர்ல பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம்னா நாமும் எக்ஸ்ட்ராடினரியாக மாறலாம். 4 ஷட்டவுன் ரிச்சுவல். deep work பண்றதுக்கு கூட நம்ம மைண்டுக்கு ஓய்வு தேவைப்படும். cal Newport சொல்றார், 5:30க்கு பிறகு ஒன்றும் வேலை செய்ய மாட்டேன். வீக்கெண்ட்ஸ் கம்ப்ளீட் ரெஸ்டில் தான் இருப்பேன். அப்போதான் அவர் ஒர்க் டேஸ்ல ப்ரொடக்டிவிட்டி கொடுக்க முடியுது. மற்றவங்க 12 மணி நேரம் வேலை பண்ணிட்டு சராசரி அவுட்புட் தர்றாங்க. இவர் 6 மணி நேரம் பண்ணி டபுள் அவுட்புட் தர்றாரு. ஸோ நீங்க எந்த வேலை செய்றீங்கன்னாலும் டீப் ஒர்க்கை இன்கார்பரேட் பண்ணுங்க. நீங்க எதுல ஓய்வு எடுத்தாலும் அதுலயும் கம்ப்ளீட் ஃபோக்கஸ் வச்சு ரிலாக்ஸ் பண்ணுங்க. இந்த எல்லா விஷயங்களும் cal Newport எழுதிய deep work புத்தகத்திலிருந்து எடுத்துக்கொண்டது. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்தா உங்களால உங்க ஆதரவு எனக்கு தர நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு நிமிஷ கதை deep work. ஒரு பொண்ணு இருந்தாங்க, பெயர் மீனா. அவளோட கனவு NEET பரிசோதனை கிராக் பண்ணி டாக்டர் ஆகணும். ஆனா வீட்டுல 10 பேரு, டிவி ஓடும், வாட்ஸ்அப் எம்எஸ்ஜி வரும், டிஸ்ட்ராக்ஷன் ஓவர்லோட். ஒரு நாள் ராத்திரி தூங்க மாட்டாம cal Newport deep work book படிச்சாங்க. அதுக்கப்புறமா அவ என்ன பண்ணினாங்க தெரியுமா? வீட்டுல ஒரு சின்ன ரூம் லாக் பண்ணி ஒரே ஒரு டேபிள், ஒரு புஸ்தகம், ஒரு கடிகாரம் வைத்து இந்த 2 மணி நேரம் யாருக்கும் நான் கிடைக்க மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்லாம மூழ்கி படிக்க ஆரம்பிச்சாங்க. அதோட ரிசல்ட், 3 மாசத்துல முந்தைய 6 மாசத்துல படிக்காததையும் அவள் அப்சார்ப் பண்ணிட்டாங்க. லாஸ்ட்ல நீட் எக்ஸாம்ல டாப் ஸ்கோர் வாங்கி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் போனாங்க. முக்கியம், அவள் விரைப்பா படிச்சதால இல்ல, முழுசா மூழ்கி படிச்சதால தான். அதுதான் deep work மேஜிக். வாழ்வில் வளம் பெற நம்மளை ஃபாலோ பண்ணுங்க.